சரியா கணிக்க முடியல. ஆனா இந்த குதிரையையும் இந்த நீல கலர் உடம்பையும் திருகுன மீசையையும் நாமம் போட்ட நெத்தியையும் ஏதோ ரொம்ப நாளா பக்கத்திலே இருந்து பார்த்து ரசிச்ச ஒரு ஃபீலிங் மட்டும் கிடைக்குதுன்னு சொன்னீங்கன்னா கிடைக்கணும்ல. இந்த சாமி உண்மையில யாருன்னு சொன்னா பேச்சியம்மாளுக்கு சிம்ம சொப்பனமா இருந்தவர், விருமாண்டி சாமி கூட ஒத்தை கொத்த மல்லு கட்டினவர், மானங்காத்த Madurai மண்ணுல பேரு வாங்கின 8 நாடுகளா திடியன் நாடு, வாலாந்தூர் நாடு, புத்தூர் நாடு, கருமாத்தூர் நாடு, பாப்பாப்பட்டி நாடு, கொக்குளம் ஆறுகர நாடு, வேப்பனுத்து கள்ளப்பட்டி நாடு, தும்மக்குண்டு நாடு, இப்படி 8 கள்ளர் நாடுகள்ல 6வது நாடு கொக்குளத்துல ஆறுகர பங்காளிகளுக்கு பாத்தியப்பட்ட கோவில்ல பூமிக்கு முன்பிறந்த இந்த பேக்காமன் சாமி குடியிருக்காரு.
வயக்காடு வயக்காடு.
ஆம்பளை மக்களுக்கு அரக்கண்ணும் பொம்பளை மக்களுக்கு முழுக்கண்ணும் ஆசி கொடுக்கிறாரு இந்த காவக்கார சாமி. பச்சை பசேல்னு வளர்ந்து நிக்கிற நிலத்துல வயக்காட்டு பெரியாம்பளைன்னு பேரு வாங்கி நிக்கிற இந்த பேக்காமன் சாமி.